அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். இந்த டீ பிரியர்கள், டீ காஃபி குடிக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கான ஒரு பதிவு. இப்போ நம்மள்ட்ட சில பேர் மருத்துவ குறிப்புகள் பேசும்போது நம்ம என்ன சொல்கிறோம்னா, அந்த டீ காஃபி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க, அது நீங்கள் பால் போட்டு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அது சில நேரம் வந்து நுரையீரல் தொடர்பான விஷயங்களுக்கு வந்து அது டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான்லாம் டீ காஃபி குடிக்கிறதே இல்லை சார், ஆனால் க்ரீன் டீ மட்டும்தான் சார், ஏன்னா அதுதான் சார் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. பால்லாம் போட மாட்டேன், ஆனால் அப்படியே டீ தூளை போட்டு அந்த லீவ்ஸ் போட்டு சாப்பிட்றேன் நான், ரொம்ப அருமையாக இருக்கும் க்ரீன் டீயை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது வந்து நமக்கு வந்து எனர்ஜி லெவல் அதிகமாகும், ரெண்டாவது வந்து ஃபேட் பர்னிங் சம்மந்தப்பட்டது, அப்புறம் வந்து மூளைக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும் இப்படிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா உலகம் முழுக்க குடிக்கிறாங்கல்ல, அப்போ நம்ம மட்டும் என்ன, நம்ம ஏன் விடணும் அப்படின்ட்டு நாங்களாம் அந்த க்ரீன் டீ தான் அப்படின்னு. அப்படி கிடையாது. க்ரீன் டீயோட பெரிய சீக்ரெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண மக்கள் குடிக்கிற டீயை பணக்காரங்க எடுக்க மறுத்துட்டாங்க. எப்போ நம்ம நாட்டுக்குள்ளே டீ வியாபாரத்துக்கு வந்தாங்க இல்லையா, அந்த டைமில். அப்போ பணக்காரங்களுக்கும் தன்னை பணக்காரங்கன்னு நினைக்கிறாங்க பாருங்க, சில ஏமாளி கூட்டம் இருக்கும். நம்ம பணக்காரன் ஆயிட்டோம் அப்படின்னு அவனா நினச்சிக்குவான், அவன் பணக்காரன் இருக்க மாட்டான். இந்த மாதிரி ஆட்களை ஏமாத்துறதுக்காக கொண்டு வந்தப்பட்ட ஃபார்முலா தான் க்ரீன் டீங்கிறது. அதுவும் அந்த அந்த லீவ்ஸ் போட்டாக்கா அப்படியே க்ரீனாகவே இருக்குமா, அதனால க்ரீன் டீன்னு. எப்படி இருக்கும், ஒரு இலை வந்து நம்ம பறிச்சிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த இயற்கையுடைய அந்த சூழலில் பஞ்சபூத சக்தினால அது வந்து கலர் மாதிரி மக்கி தானே போகணும். பறித்து பல மாதம்னாலும் எப்படி க்ரீனாகவே இருக்குது, என்ன காரணம் தெரியுங்களா? அந்த க்ரீன் டீ அந்த இலைகளை பிரிச்சோனையுமே, தேயிலையை பறிச்சோனையுமே உடனே அதை வந்து ஸ்டீம் பண்ணி சில கெமிக்கல் சேர்த்துறாங்க. அதனால எப்பயுமே பச்சையாக இருக்குது. இந்த விஷயம் தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா, நாங்கள் க்ரீன் டீ தான் குடிக்கிறோங்கிறாங்க. அதை தவிர்த்துங்க.